வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம டேரோ கார்ட்ஸை பயன்படுத்தி ராசி பலன் பார்த்துட்டு வந்துகிட்டு இருக்கோம். இப்போ என்ன ராசி எப் இப்போ என்ன ராசிக்கு பலன் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து முதல் முதல்ல நம்ம இந்த ராசிகள் இருக்கக்கூடிய பையிலிருந்து ஒரு ராசியை ஷஃபிள் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ராசியை எடுத்தாச்சு. வந்திருக்கிறது என்ன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க விருச்சிக ராசி வந்திருக்குது. இதில் சிம்பிள்ஸ் கொஞ்சம் சரியாக பிரிண்ட் பண்ணலை. ஸோ இந்த விருச்சிக ராசிக்கு என்ன பலன் வர வருது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு பலன் வந்து இப்போ எதில் இப்போ பார்க்க போகிறோம்னாக்க, முதலாவதாக காதல் நிலை எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்து உத்தியோகம் மற்றும் தொழில் நிலை எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து தனநிலை, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா வேணாமா, எதில் இன்வெஸ்ட் பண்ண லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வாங்க ரீடிங்குள்ளே போகலாம். ஸ்ப்ரெட்ஸ் போட்டுக்கிறோம். ஸ்ப்ரெட்ஸ் போட்டாச்சு. இப்போ கார்ட்ஸை எடு எடுக்க போகிறோம். முதல் கார்டு வந்து காதலுக்கு, காதல் விருச்சிகத்திற்கு காதல் நிலை எப்படி இருக்கும். So knight of pentacles card வந்திருக்குது. இதுவும் வந்து ஒரு நல்ல கார்டு தான். அடுத்து வந்து உத்தியோகம் மற்றும் தொழில் நிலை எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உத்தியோகம் மற்றும் தொழில் நிலைக்கு கிங் ஆஃப் வான்ஸ் வந்திருக்குது. இதுவும் ரொம்ப சூப்பரான கார்டு, கோர்ட் கார்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து தனநிலை எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். தனநிலைக்கு ஹை ப்ரீஸ்டஸ் கார்டு வந்திருக்குது. ஸோ இதுக்கு உண்டான பலன்களை இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காதல், காதல் மற்றும் உறவு நிலைகள். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்க நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸ் கார்டு வந்திருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஷார்ட் டிஸ் டிஸ்டன்ஸுக்கு காதலர்கள் இருவரும் போயிட்டு வருவீங்க. அங்கே வந்து ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை உருவாகும். ஸோ அதுக்காக வந்து செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த கார்டு காமிக்குது. அதனால் உங்களோட பயணங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வண்டியில் இப்போ போகிறீங்கனாக்கா ஒரு ஃபோர் வீலரோ டூ வீலர்லேயோ ஷார்ட் டிஸ்டன்ஸ் ஏதாவது போகிறீங்கனாக்கா கொஞ்சம் வந்து பார்த்து இருந்துக்கணும்.
அதே மாதிரி கொஞ்சம் மந்தமாக இருக்கிறதையும் இந்த க கார்டு தெரிவிக்குது. உங்களோட லவ் வந்து கொஞ்சம் மந்தமாக இருக்கும், ஒரு சுவாரஸ்யம் இல்லாத ஒரு தன்மை இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் காதலில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் எதுவும் வராது. எல்லா பிரச்சனைகள், இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து சால்வ் ஆகிடும். ஸோ காதல் உறவுல பொறுத்தளவுக்கு ஒரு சுமாரான ஒரு நிலையை காமிக்குது. அடுத்து வாங்க தொழில் நிலை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தொழில் நிலைக்கு பார்த்தீங்கன்னாக்கா கிங் ஆஃப் வான்ஸ் வந்திருக்குது. வான்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வான்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவே வந்து ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சுட்டி காட்டக்கூடியது. அதுவும் கிங் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கும் பொழுது நீங்கள் வந்து ஒரு உயர் பதவி கே அடுத்து ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த ப்ரமோஷன் வந்து இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொழிலில் வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக நீங்கள் செயல்படுவீங்க. அடுத்து வரக்கூடிய வாய்ப்புகளுக்காக ரொம்ப மெனக்கெடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களோட கம்யூனிகேட்டிவ் ஸ்கில்ஸும் லீடர்ஷிப் குவாலிட்டிஸும் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதுனால நீங்கள் எளிதாக உங்களோட சப்பார்டினேட்ஸ் கிட்ட இருந்து வேலை வாங்கிக்க மு முடியும். ஸோ தொழில் நிலை சிறப்பாக இருக்குது. அதாவது புதிய முதலீடுகள் தொழில் ரீதியாக பண்ணக்கூடியவங்களும் இந்த மாதம் வந்து புதிய தொழில் முதலீடுகளை பண்ணலாம். தொழில் நிலை சிறப்பு. பொதுவாக வந்து விருச்சிகத்துக்கு தொழில் நிலை சிறப்பாக இருக்குது. அடுத்து வந்து தனநிலை. தன நிலையை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்க செலவுகளை கொஞ்சம் சுட்டி காட்டுது. சந்திரன் இருக்கக்கூடிய கார்டு, அதனால் வந்து சந்திரனாவே கொஞ்சம் செலவினங்கள் இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா புதிய வீட்டு ரெனோவேட் பண்ணுற ஒர்க்காக இருக்கட்டும், வீட்டுக்கு நீர்நிலைகள் பைப் கனெக்ஷனில் ஏதாவது லீக்கேஜ் ப்ராப்ளம் அந்த மாதிரி வரலாம், அதுக்கு செலவு பண்ணுவீங்க. அடுத்து வந்து புதிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து இந்த மாதம் எதுவும் பண்ண வேண்டாம். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறவங்களும் வந்து இந்த மாதம் எதுவும் புது முதலீடுகள் எதுவும் பண்ணாமல் இருக்கிறது சிறப்பு.